Love birds. So நம்ம பல வீடியோக்கள் நம்ம போட்டிருப்போம். ஆனால் வந்து சில வீடியோக்கள் விளக்கம் கொடுக்காம இருந்திருப்போம். நீங்கள் லவ் பேர்ட்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற சில விஷயங்கள் வந்து யூகம் பண்ணிக்கணும். முதல்ல லவ் பேர்ட்ஸ் வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து நிறைய தகவல் வந்து இதில் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் முதல்ல என்ன பண்ணுங்கள், லவ் பேர்ட்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதாவது காத்தோட்டமான பகுதிகளில் வந்து லவ் பேர்ட்ஸ் வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணணும். வெயில் அதிகமாக இருக்கக்கூடாது, மழை தண்ணியும் அதிகம் படக்கூடாது. இந்த மாதிரி ஒரு இடங்களை சூஸ் பண்ணிவிடுங்க. எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா மனிதர்களிடம் வந்து இயல்பாக பழகக்கூடிய ஒரு பிராணின்னு சொல்லலாம். ஒரு நாய்க்குட்டி எப்படி வளர்த்தா உங்களுடைய சந்தோஷமாக வந்து உங்கள் கைக்கிட்ட வருதோ அதே மாதிரி ஒரு இயல்பு கொண்ட ஒரு பறவை தான் லவ் பேர்ட்ஸ். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அன்பு செலுத்துகிறீங்களோ அதே மாதிரி தான் அன்பு செலுத்தும். அதனால என்னவோ தெரியல, இந்த பறவைக்கு லவ் பேர்ட்ஸ்னு பேர் வச்சுருக்காங்க, அன்பு பறவைகள்னு வச்சுருக்காங்க. எப்போ பார்த்தாலும் கொஞ்சி வந்து கூத்தாடிக்கிட்டு இருக்கும், அன்பை வந்து பறைசாற்றிக்கிட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த பறவை பார்க்கும்போது உங்களுடைய மனம் அழுத்தங்கள் வந்து வெகுவாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு இது உருவாகும். அதனால் வந்து லவ் பேர்ட்ஸு நீங்கள் வளர்க்குறதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு கிரேட் சாய்ஸ் சொல்வேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இப்போ உள்ள சூழ்நிலையில் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறது ரொம்ப முக்கியமான விஷயமாக வந்து பார்க்கப்படுது. ஒரு மெடிக்கல் ரீதியாகவும் பார்த்தாங்கன்னா, ஒரு மன ரீதியான பிரச்சனையாக பார்த்தாலும் உங்களுக்கு வந்து மன அழுத்தத்தை போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. லவ் பேர்ட்ஸ் ஈஸியாக பழகக்கூடிய ஒரு முக்கியமான பறவை. அதனால் நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறது பெஸ்ட்டு தான் சொல்லுவேன். எப்போ வளர்க்கலாம், எந்த காலகட்டத்தில் வளர்க்கலாம், எப்போது வாங்கலாம், இந்த 3 கொஸ்டினுக்கு ஒரே பதில் தான் சொல்லணும். லவ் பேர்ட்ஸ் வாங்கணும் முடிவு பண்ணிங்கன்னா அது கோடை காலமும் குளிர்காலமும் காற்று காலமும் என்ன பார்க்கணும். எப்போ வாங்கினாலும் அந்த பறவையை வந்து நீங்கள் இருக்கும் இடத்துல அதான் வைக்கணும். காத்தோட்டமான பகுதிகளில் அது சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடமா பார்த்து தான் நீங்கள் வைக்கணும். அதோடு வந்து இறை வைக்கும் போதும் அதில் வந்து நீங்கள் பேசணும். அப்போ தான் வந்து இரையை எடுக்கிறதுக்கு வரும்போது உங்கள் முகத்தை பார்த்து உங்ககிட்ட வரும். இல்லைன்னா பயந்து அது தனியாக ஒதுங்கிடும். அப்புறம் வந்து முட்டை போடுவதும் குஞ்சு பொரிப்பதும் வந்து பெரும்பாலும் தவிர்க்கப்படும். அதனால் வந்து அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்காமல் இயல்பாக நீங்கள் வந்து லவ் பேர்ட்ஸை பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்கிடுங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பறவை இனங்களில் ஒன்று. அதை வந்து நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு அதை கரெக்டான பாதையில் கொண்டு போனீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் வந்து நல்லா இருக்கும்.
அதனால் கூண்டு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைகளில் விற்கக்கூடிய கூண்டுகளை வாங்குறதை விட வீடுகளில் சரளமாக ஓரளவு விசாலமான பகுதிகளில் வந்து லவ் பேர்ட்ஸ் கூண்டை நீங்களே அமைச்சிக்கிட்டிங்கன்னா அது ஓரளவுக்கு பறந்து போகிறதுக்கு வசதியாக இருக்கும். வெளியூருக்கு நீங்கள் போனாலும் போதுமான அளவுக்கு தண்ணீரையும் இறை வைப்பதற்கு ஒரு சூழ்நிலையும் வந்து அந்த கூண்டு வந்து ஏற்படுத்தும். அதுக்கான வகைகளை நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொள்ளணும்னு நினைக்கிறேன். திணை அல்லது கொத்தமல்லி இலை இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக சாப்பிடும். கேரட்டு, பீன்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் வெட்டி கொடுத்தாலும் அது சாப்பிடும். நம்ம சாப்பிட்ற உணவுகளும் அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு பிராணி தான் அது லவ் பேர்ட்ஸ். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அது பழக்கி கொடுத்தீங்கன்னா அது சாப்பிடும். அதுக்கான ஏற்பாடுகள் நீங்கள் தான் பண்ணணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, அந்த இடம் பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் சீக்கிரத்திலே. அப்படி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கலைன்னா அந்த இடம் அதுக்கு செட் ஆகலைன்னு அர்த்தம். இடத்த மாற்றி பார்க்கலாம். அதுக்கான சூழ்நிலைகள் ஒரு 6 மாதத்துக்கு பிறகு தெரிய வரும். அதுக்கு முடிவெடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதோட லவ் பேர்ட்ஸை நீங்கள் பராமரிக்கிற வழிமுறையை வகுக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி கோடைக்காலம், குளிர்காலம் 2 விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். கோடைக்காலத்தில் அதிகமான தண்ணி வைக்கணும், அடிக்கடி தண்ணியை மாற்றணும், இருக்கும் இடம் சுத்தமாக செய்யணும். அதே மாதிரி குளிர்காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குளிர்காலமும் மழைக்காலமும் வந்துருச்சுன்னா அது எலிகள் மற்ற பிராணிகள்லேருந்து பாதுகாப்பதற்கான வழிகளை நீங்கள் தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். எந்த பிராணிகளும் வந்தாத அளவுக்கு, தண்ணீரும் உள்ளப்படாத அளவுக்கு ஒரு இயல்பான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா லவ் பேர்ட்ஸ் நல்லாயிருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மழைக்காலத்தில் பராமரிக்க விட்டுருவாங்க. அதனால் எலி வந்து அதனுடைய லவ் பேர்ட்ஸுடைய கால்களை கடிக்கக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்படும் சம்பவம் நடந்திருக்கு. அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காத அளவில் நீங்கள் வந்து பார்த்துடுங்க. இரைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற எல்லா உணவுகளையும் அது சாப்பிடும். மகிழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன அளவுக்கு மகிழ்ச்சியாக அதில் பேசுகிறீங்களோ பழகுறீங்களோ அதே மகிழ்ச்சியை 3 மடங்காக திருப்பி தரக்கூடிய ஒரு விலங்கு தான் லவ் பேர்ட்ஸ். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். தொடர்ந்து எங்களுடைய இணைந்திருங்கள். Love birds ulagam உங்களுக்காக எப்போதும் காத்திருக்கும். நன்றி, மகிழ்ச்சி.